தங்க பிள்ளை என்ன பண்றீங்க செல்லக்குட்டி? ரோஜாத்தைய பாருங்க, ரோஜாத்தைய பாருங்க. அத்தை உனக்கு மிட்டாய் வாங்கி தரட்டா? என்ன சிரிப்பு உங்களுக்கு, என்ன சிரிப்பு?
எங்கடா ரெண்டு பேரும் ஊர் சுத்திட்டு வரீங்க?
அது ஒண்ணும் இல்லை மாமா, அங்க கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருந்தாங்களா, அதைத்தான் போய் பார்த்துட்டு வரோம்.
சரி சரி. ஆமா, ஸ்கூலுக்கு போகணும்னு நினைப்பே இல்லையா உனக்கு?
அட போங்க மாமா, நான்லாம் ஸ்கூலுக்குலாம் போகல.
ஏண்டா சிவா, ஸ்கூலுக்கு போலனா மாடா மேய்க்க போற?
அத்தை, நான் ஸ்கூலுக்கு போயிட்டேனா பாப்பாவை யார் தான் பாத்துக்குவா?
ஓஹோ, அதனாலதான் துரை ஸ்கூலுக்கு போலன்னு சொல்றீரோ?
ஆமா தங்கத்தை, நான் எப்படி தங்கத்தை ஸ்கூலுக்கு போறது? தங்கச்சி பாப்பாவை நானே தானே பாத்துக்கணும்.
ஐயா ராசா, தங்கச்சி பாப்பாவை பாத்துக்கிறதுக்கு நாங்க எல்லாரும் இங்க இத்தனை பேர் இருக்கிறோம். நீர் ஒழுங்கா போய் படிச்சு நல்ல மார்க் எடுக்கிற வழியை பாரு, சரியா?
அதெல்லாம் எங்க சிவா படிச்சு நல்ல மார்க் எடுப்பான். அவன் தான் கிளாஸ் டாப்பரா வருவான். நீங்க என்ன இப்படி சொல்றீங்க?
ஆமா மாமா, நான் நல்லா படிப்பேன்.
ஆமாடா பையா, நீ தான் நல்லா படிச்சு நல்ல பெரிய வேலைக்கா போய் உன் தங்கச்சி பாப்பாவை நல்லா பார்த்துக்கணும். நல்ல வேலைக்கு போனா தானே நிறைய சம்பளம் கிடைக்கும். உன் தங்கச்சி பாப்பா நினைக்கிறதெல்லாம் நீ வாங்கி தர முடியும்.
ஆமா அத்தை. மாமா, நான் நல்லா படிச்சு பெரிய வேலைக்கு போய் கை நிறைய சம்பாதிச்சு என் தங்கச்சிக்கு நிறைய நகை வாங்கி போட்டு கல்யாணம் பண்ணி கொடுப்பேன்.
ஏண்டா பிளடவா ராஸ்கல், முளைச்சி இன்னும் மூணு இலை கூட விழல, அதுக்குள்ளேயும் உன் தங்கச்சி கல்யாணத்தை பத்தி இப்பவுமே பேச ஆரம்பிச்சிட்ட நீயே.
ஐயோ மாமா, வலிக்குது மாமா, விடுங்க மாமா.
அக்கா அங்க பாருக்கா, அங்க வர்ற ஆளை பார்த்தா நம்ம பத்மாக்காவோட அண்ணன் மாதிரி இல்ல? எங்கடி அங்க பாருக்கா. ஆமாடி, அந்த ஆள் மாதிரி தான் இருக்குது. சரி, நான் பாப்பாவை கொண்டு போய் உள்ள தூங்க வச்சுட்டு வந்துடுறேன்.
மாமா,
என்னடா அங்க பார்த்து மாமாங்கிற?
மாமா வந்திருக்காரு மாமா.
ஐயா வாங்க ஐயா, வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
அண்ணா வாங்கண்ணா, வாங்கண்ணா.
இதெல்லாம் நல்ல வக்கனையா கூப்பிடத்தான் செய்றீங்க. நீலாம் ஒரு பெரிய மனுஷன் தானே. என்னங்க என்னங்க ஆச்சு, ஏங்க இப்படி பேசுறீங்க? இன்னும் என்னதான் நடக்கணும்? ஆ, என் தங்கச்சி செத்த செய்தியை கூட என்கிட்ட ஒரு வார்த்தை யாரும் சொல்லல. நீங்களே எல்லாத்தையும் முதல்ல நின்று நடத்தி வச்சுட்டு இருக்கிறீங்க. நீங்களாம் யாரு முதல்ல அவளுக்கு ஒரு சொந்தமா சொல்றதுக்கு என் தங்கச்சிக்கு நான் மட்டும் தான் இருக்கிறேன். என் தங்கச்சிக்கு கடைசி காரியம் பண்ணும்போது என்கிட்ட ஒரே ஒரு வார்த்தை கூட சொல்லாம விட்டுட்டீங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? நீங்களே யார் அவளுக்கு?
ஏன் அன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல என் தங்கச்சியை பத்திரமா பாத்துக்கோங்கன்னு சொன்னீங்களே, அன்னைக்கு உங்களுக்கு நாங்க யாருன்னு தெரியலையா?
ஏங்க, என் தங்கச்சி உங்களை பார்த்துக்க தாங்க சொன்னேன். அவ செத்து போயிட்டான்னா அந்த செய்தியை என்கிட்ட சொல்லணுமா இல்லையா? எதுவுமே சொல்லாம எல்லாத்தையும் மறைச்சிட்டீங்க. என்னதான் நடக்குதுங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. என் தங்கச்சி செத்த செய்தியை ஏன் என்கிட்ட யாருமே சொல்லாம இருந்தீங்க? அதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க. அவளுக்கு உடம்பு ரொம்ப முடியாம இருக்கும் போதாவது என்கிட்ட ஒரு ஃபோன் பண்ணி சொல்லணும்னு உங்க யாருக்குமே எதுவுமே தோணல இல்ல?
ஏங்க ஒரு நிமிஷம் நின்னுங்க. யார் உங்ககிட்ட சொல்லல, நான் தான் உங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணேன். உங்க பொண்டாட்டி தான் ஃபோனை எடுத்தாங்க.
என்னது, என் பொண்டாட்டி ஃபோன் எடுத்தாளா?
ஆமாங்க, உங்க பொண்டாட்டி தான் ஃபோன் எடுத்துச்சு. எடுத்தது மட்டும் இல்லாம உங்க வாழ்க்கையை கெடுக்கிறதே உங்க தங்கச்சி தான் அப்படின்னு சொன்னுச்சு. அது மட்டும் இல்ல, உங்க தங்கச்சி செத்தா கூட உங்களுக்கு ஃபோன் பண்ணக்கூடாது அப்படின்னு அந்த பொம்பளை சொன்னுச்சு.
ஏங்க, அவ தான் அப்படி சொல்லிட்டா. அதுக்குன்னு என் தங்கச்சி செத்த செய்தியை கூட என்கிட்ட நீங்க சொல்லாம மறைச்சிருப்பீங்களா?
ஏங்க, உங்க ஃபோனை நீங்க கையில வச்சிருக்கிறீங்களா இல்லையா? உங்க தங்கச்சி செத்த அன்னைக்கு உங்க ஃபோனுக்கு பத்து பதினஞ்சு தடவையாட்டம் நான் ஃபோன் பண்ணியிருப்பேன். ஒவ்வொரு வாட்டியும் ஃபோன் பண்ணும்போது ஒரு வாட்டியாவது ஃபோன் எடுப்பீங்களா எடுப்பீங்களான்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஒரு வாட்டி கூட நீங்க ஃபோன் எடுக்கலைங்க. என்னங்க மனுஷங்களா இருப்பீங்க நீங்க? ஒரு அவசரத்துக்கு கூப்பிட்டா கூட ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறீங்க. அதனால தான் கடைசி காரியத்தை நாங்களே பண்ண வேண்டியதா போச்சு. உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு எங்களுக்கு என்ன தலையெழுத்தாங்க?
ஐயையோ, போச்சே போச்சே. இந்த எல்லா தப்புக்கு காரணமும் நான் ஒருத்த மட்டும்தான், நான் ஒருத்த மட்டும்தான். அன்னைக்கு என் தங்கச்சியை நான் அனாதையா விட்டுட்டு வராம இருந்திருந்தா இந்த மாதிரி நிலைமை என் தங்கச்சிக்கு வந்திருக்குமா? எல்லாத்துக்கும் காரணம் நான் ஒருத்த மட்டும்தான். நான் இப்படி ஒரு பாவியா ஆயிட்டேனே கடவுளே, இந்த பாவம் என்ன சும்மா விடுமா?
அண்ணா, என்ன தப்பா நினைச்சுக்காதீங்கண்ணா. தெரியாம கோவத்துல ஏதோ ஒன்று பேசிட்டேன்.
அம்மா, நான் தாம்மா உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும். தெரியாதனமா உங்களை தப்பா பேசிட்டேம்மா. நீங்க மட்டும் இல்லைன்னா என் தங்கச்சி இப்ப நடு ரோட்ல அனாதையா கிடந்திருப்பாள. நீங்க இருக்கிறதுனால தான் அவளுக்கு எல்லாம் கடைசி காரியம் கரெக்டா பண்ணி முடிச்சிருக்கிறீங்க. உங்களை போய் நான் தப்பா சொல்லிட்டேனே. என் தங்கச்சி முகத்தை பார்க்க முடியாத பாவியா போயிட்டேனே. என் தங்கச்சி கடைசியா என்ன சொல்ல நினைச்சாலோ தெரியலையே கடவுளே. இப்படி ஒரு பெரிய பாவத்தை பண்ணிட்டேனே. என்னை ஏன் இப்படி சோதிக்கிற கடவுளே? ஏன் எல்லாரும் என்னை இப்படி அனாதையா விட்டுட்டு போயிட்டு இருக்கிறாங்க? நான் மட்டும் இந்த உசுரை வச்சுட்டு இருந்து என்ன பண்ண போறேன்? என் உசுரையும் சேர்த்து எடுத்துக்கோ கடவுளே. எனக்கு இந்த வாழ்க்கையை வாழ்றதுக்கு பிடிக்கல, பிடிக்கல, பிடிக்கல. ஏங்க இப்படிலாம் பேசாதீங்க. நடக்கிறது நடந்து தான் ஆகும். அது நமக்கு என்ன பண்ணாலும் தடுக்கவா முடியும்? விடுங்க, அதை பத்தி நினைச்சிட்டு இருந்து என்ன பண்ண போறோம்?
ஆமாண்ணா, அதை நினைச்சு இப்ப அழுது என்னண்ணா பண்ண போறோம்? இப்ப நினைச்சு அழுதா மட்டும் மகராசி வரவா போறா? என்ன பண்றது? இப்படி நம்மள எல்லாத்தையும் விட்டுட்டு போயிட்டா.
ஆமா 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 ஆமா, அவளாம் நல்லவத்தான், நல்ல மகராசி. அவ பாட்டுல கண்ணை மூடிட்டு நிம்மதியா போயிட்டா. என்னை இருக்கிறவனை இங்க புலம்பு விட்டுட்டு நான் என்ன பண்ண போறேன் ஏது பண்ண போறேன்னு எதுவுமே எனக்கு தெரியலையே. இந்த பிள்ளையும் பையனையும் இப்படி அனாதையா விட்டுட்டு போயிட்டால கடவுளே, நான் என்ன பண்றது?
அண்ணா, நடந்ததே நினைச்சு என்னண்ணா பண்றது? இனிமேல் நடக்க போறது யோசிச்சா தான் உண்டுண்ணா.
ஆமா இல்ல, ஆமா இல்ல, நடந்ததே நினைச்சு என்ன பண்ண போறோம்? இனிமேல் நடக்க போறதையாவது யோசிக்கணும். என் தங்கச்சி பிள்ளையும் பையனையும் நானே என் கூட கூட்டு போய் நானே வச்சு வளர்த்துக்கிறேன்.
ஏக்கா ஏக்கா, இவரெல்லாம் நல்லவர் தான்க்கா.
ஆனா இவர் பொண்டாட்டி ஒருத்தி இருக்கா பாரு, அவளாம் மனுஷே கிடையாது. அவளை நம்பி இந்த பையனையும் பிள்ளையும் அங்க அனுப்ப முடியாதுக்கா. ஆமா ரோசா, நானும் அதைத்தான் யோசிச்சுட்டு இருக்கிறேன். ஆனா இந்த மனுஷன் வேற இப்படி வந்து சொல்றாரே, இவர் கூட விடமாட்டேன்னு சொன்னா அதுக்கும் இவர் புணங்கிட்டு நிப்பாரே. அதுக்குன்னு நம்ம சிவாவையும் பாப்பாவையும் இவர் கூடயே அனுப்ப முடியும்? அக்கா ஏதாவது சொல்லி சமாளிச்சிருக்கா, இவர் கூட மட்டும் அனுப்ப வேண்டாம்க்கா. ஆமாக்கா ஆமாக்கா, அது நம்ம கையில இல்ல, இனிமேல் சிவா கையில தான் இருக்குது.
ஆமாக்கா ஆமாக்கா.
சிவா என்ன சொல்றானோ அதுதான் முடிவு.
என்னம்மா, நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறேன், நீங்க குசு குசுன்னு அங்க ஏதோ பேசிட்டு இருக்கிறீங்க.
இல்லைண்ணா, நீங்கள் வாங்கன்னு சொல்கிறீங்க, ஆனால் சிவா முடிவு என்னன்னு தெரியலல்ல.
அதெல்லாம் என் மருமகன் என் கூட வர்றதுக்கு சரின்னு சொல்லிடுவான். ஏன்டா சிவா, மாமா கூட வரேன்னு தானே சொல்லுவ?
தம்பி சிவா, என்ன நம்ம அம்மா குரல் மாதிரி கேக்குது? அம்மா நீ ஏம்மா வந்துட்டியாம்மா என்கிட்டயே மறுபடியும்? ஏம்மா என்னையும் தங்கச்சி விட்டுட்டு போன? இருக்காதுல தங்கம். அம்மா என்ன சொல்லிருக்கிறவங்கள, தைரியமா நீ இருக்கணும்னு சொல்லிருக்கிறேன்ல, அது சரிம்மா. ஆனா நீ ஏம்மா என்னை விட்டு போன? அதுக்கு பதிலே சொல்லல. இங்க வாழ்றதும் சாகுறதும் எதுவுமே நம்ம கையில இல்லப்பா. எல்லாம் நம்ம தலையில விதி என்ன எழுதிருக்குதோ அதுபடிதான் நடக்கும். இந்த உலகத்துல எதுவுமே நம்மளுக்கு நிரந்தரம் இல்ல, புரியுதா? அப்படியாம்மா? அப்படி திரும்ப என்கிட்ட வரவே மாட்டியாமா? ஏன் அப்படிலாம் சொல்ற? என்னைக்குமே அம்மா உனக்கு துணையா உன் கூடவே தான் இருப்பேன். நீ அதை நினைச்சுலாம் கவலைப்படாத சாமி. அம்மா உன்கிட்ட என்ன சொன்ன ஹாஸ்பிட்டல்ல வச்சு? என்னைக்குமே நீ உங்க மாமா வீட்டுக்கிட்டேயோ உங்க அத்தை வீட்டுக்கிட்டேயோ நீ போகக்கூடாது, நீ யார் துணையும் நாடி இருக்கக்கூடாதுன்னு சொன்னல. எக்காரணத்து கொண்டும் உங்க மாமா வீட்டுக்கு நீ போகவே கூடாது. உங்க மாமாவுக்கு உன்னால எந்த ஒரு தொல்லையும் எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது. வராத அளவுக்கு நீ தான் பாத்துக்கணும், சரியா? இப்ப மட்டும் இல்ல, எப்பவுமே உனக்கு ஒரு பிரச்சனைனாலும் உன் மாமா வீட்டுக்கு நீ போகக்கூடாது, சரியாப்பா? ம் சரியம்மா. ஆ சரிம்மா சரிம்மா.
அங்க சிவா, மாமா உன்கிட்ட தான்ப்பா பேசிட்டு இருக்கிறேன், நீ யார்கிட்ட பேசிட்டு இருக்கிற?
நான் கண்டதெல்லாம் கனவா?
சிவா, மாமா கேட்ட கேள்விக்கு பதிலே வரலையேப்பா.
இல்ல மாமா, நான் வரல மாமா.
ஏன் சிவா, உங்க மாமா கைக்காகாதவன் உனக்கே தெரிஞ்சு போச்சா? அதுதான் மாமா கூட வரமாட்டேன்னு சொல்றியா?
அச்சோ அப்படிலாம் இல்லை மாமா. என் வாழ்க்கையை பார்த்துக்கிறதுக்கும் என் தங்கச்சியை பார்த்துக்கிறதுக்கும் தெம்பும் நம்பிக்கையும் என் கடவுளும் எங்கள் அம்மாவும் என் கூடயே இருந்து பார்த்துக்குவாங்க. அதனால நான் உங்க கூட வரல மாமா, நான் இங்கேயே இருந்துக்கிறேன். இது மட்டும் இல்லை மாமா, இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் என்னை நல்லா பார்த்துக்கிறாங்க. எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் இங்கேயே இருந்துக்கிறேன் மாமா. நீங்கள் போயிட்டு வாங்க, அடிக்கடி வந்து என்னை பார்த்துட்டு போங்க மாமா.
அப்பா சிவா, நீ வருவேன்னு நம்பிக்கையா வந்தனப்பா.
இல்லை மாமா, நான் வரல மாமா, நான் இங்கேயே இருந்துக்கிறேன். ப்ளீஸ் மாமா, என்னை கட்டாயப்படுத்தாதீங்க மாமா.
சரிப்பா, அதுக்கு மேல உன் இஷ்டம், நான் வேற என்ன பண்றது? உங்க எல்லாத்தையும் கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். நான் பேசுனதுக்கு நீங்க எங்களை மன்னிச்சிருங்க. என் தங்கச்சி பிள்ளையும் பையனையும் நீங்க தான் பத்திரமா பார்த்துக்கோங்க. உங்களை நம்பி தான் விட்டுட்டு போறேன். என் உடம்பு மட்டும் தான் அங்கே போகுது, என் உசுறு எல்லாம் இங்கேயே தான் சுத்திட்டு இருக்கும். நீங்க உங்களை நல்லா பார்த்துக்கோங்க, உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
ஏன்னா இப்படிலாம் பேசாதீங்க, எனக்கு கோவம் வந்துடும் பார்த்துக்கோங்க. அவங்க என் பசங்க மாதிரி, நாங்கள் அவங்கள நல்லா பார்த்துக்குவோம். நீங்கள் தைரியமாக போங்க, அப்பப்போ வந்து பார்த்துட்டு போங்க, சரியா?
சரிம்மா, நீங்க சொல்ற வார்த்தை எனக்கு ரொம்ப ஆறுதலா இருக்குது.
ஐயா, நீங்க என்ன மன்னிச்சுக்கோங்க ஐயா. பெரிய மனுஷன் கூட பார்க்காம உங்களை ரொம்ப பேசிட்டேன். சரிங்க, அப்ப நான் வரேங்க.
சிவா, உங்க மாமா வந்து கூப்பிட்டோன்னே உங்க மாமா கூடயே போயிருவேன்னு நினைச்சு பயந்துட்டேன்.
அதை எப்படி தங்கத்தா உங்களை விட்டுட்டு நான் போவேன்?
<laughs>